சாமுவேல் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். யாவரும் சேர்ந்து வாசிக்கலாம். இந்த வசனத்தின் பின்னணியத்தை பார்த்தீர்கள் என்றால், சவுல் ராஜா தாவீதை கொல்ல எத்தனம் பண்ணுகிறான். சவுல் தாவீதை கொலை செய்ய வேண்டும் என்று பல முயற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கிறான். பயங்கரமான ஒரு நெருக்கம், பயங்கரமான ஒரு போராட்டம், பயங்கரமான ஒரு பிரச்சனை. தாவீதுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. தாவீதுக்கு என்ன தீர்மானம் எடுக்க வேண்டும் என்பதே புரியவில்லை. சவுல் ராஜாவாயிற்றே, அவருக்கு விரோதமாய் நான் என்ன செய்ய முடியும் என்ற பயம், கலக்கம், நடுக்கம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தாவீது என்ன பண்ணுகிறான் என்றால், சவுலுக்கு தப்பி சாமுவேலிடத்தில் ஓடுகிறான். சாமுவேலிடத்தில் போய் சவுல் தனக்கு செய்ததை சாமுவேலிடத்தில் சொல்லுகிறான். அன்பு தேவ பிள்ளைகளே, தாவீதுக்கு ஒரு நெருக்கம் வந்தபோது இவன் ஓடின முதல் இடம் கர்த்தருடைய ஊழியக்காரரிடத்தில். இவன் போய் அறிவித்த முதல் நபர் கர்த்தருடைய ஊழியக்காரரிடத்தில். இந்த காலை நேரத்தில் அன்பானவர்களே, நமது இதயம் எப்படி கர்த்தருக்கேற்ற இதயமாய் மாற முடியும்? நமது இதயத்திலே ஒரு மறுரூபங்கள் உண்டாக வேண்டுமானால் நாம் கற்றுக்கொண்டு வருகிற அந்த சத்தியத்திலே தாவீதின் வாழ்க்கையிலிருந்து ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள முடியும். இந்த தாவீதின் இதயம் எப்படி இருந்தது என்றால், ஊழியருடைய மதிப்பை அறிந்த இதயம். ஒரு கர்த்தருடைய ஊழியருடைய மதிப்பை இந்த தாவீது அறிந்து வைத்திருந்தார். தனக்குண்டான நெருக்கம், பிரச்சனை, போராட்டம் என்று வந்தவுடனே பாருங்கள், தன் தகப்பனாகிய ஈசாயை தேடி தாவீது ஓடவில்லை. ஒருவேளை நீங்களோ நானோ இருந்தால், ஒரு கஷ்டம் வந்தால் என் அப்பாவிடம் போய் சொல்லலாமே என்று நினைத்திருக்கலாம், நினைத்திருக்க கூடும். இந்த தாவீது ஈசாயினிடத்தில் போய் சொல்லவில்லை. ஒருவேளை தனது அண்ணன்மார்கள் பெரிய ராணுவத்தில் வேலை செய்தவர்கள் போய் அண்ணன்மார்களிடத்தில் சொல்லலாம் என்று இந்த தாவீது ஓடி போய் அண்ணன்மார்களிடத்தில் இல்லை, வேறே உடன் பிறந்தவர்களிடத்தில் முறையிடவில்லை. ஒருவேளை இந்த தாவீது வளர்ந்த சூழலில் பல நண்பர்கள் இருந்திருக்க கூடும். நண்பர்களை தேடி ஓடவில்லை. இவன் போன முதல் இடம் கர்த்தருடைய ஊழியரிடத்தில் போய் அவன் நின்றான். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த சம்பவத்தை நான் கொஞ்சம் சிந்தித்து பார்த்தேன். இந்த சாமுவேல் இவரை ஏற்றுக்கொண்டு என்ன செய்திருப்பார் என்று நினைக்கிறீர்கள்? நான் விசுவாசிக்கிறேன், சாமுவேல் தாவீதுக்காக ஜெபம் பண்ணினார். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா. ஒரு பரிசுத்தமான இதயம் எப்படி இருக்கும் என்றால், ஒரு மறுரூபமாக்கப்பட்ட தேவ பிள்ளையின் இதயம் எப்படி இருக்கும் என்றால், அவர்கள் கர்த்தருடைய ஊழியரின் மதிப்பை அறிந்தவர்களாய் இருப்பார்கள். கர்த்தருடைய ஊழியரின் முக்கியத்துவத்தை புரிந்தவர்களாய் இருப்பார்கள். சவுலுக்கு இது தெரியவில்லை. சவுல் பாருங்கள், சாமுவேல் வர தாமதித்த போது இவன் இவனாய் சில காரியங்களை செய்தான்.
தேவ தீர்க்கதரிசியின் மதிப்பை அவன் அறியாமல் அவனுடைய வாழ்வு நஷ்டப்பட்டது. அவன் தான் பெற்ற அபிஷேகத்தை இழந்து போனான். தான் கிடைக்க வேண்டிய ராஜாங்கத்தை இழந்து போனான். கர்த்தருடைய ஊழியத்தின் மதிப்பை அறியாமல் போன எத்தனையோ தெய்வ பிள்ளைகளை பார்க்கிறோம். அவர்கள் நஷ்டப்பட்டார்கள், அவர்கள் தீங்கு அனுபவித்தார்கள், அவர்கள் அவர்கள் நன்மை பெறவே இல்லை. ஆனால் எந்த ஒரு தெய்வ பிள்ளை கர்த்தருடைய ஊழியரின் மதிப்பை அறிந்திருக்கிறார்களோ அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவே இருக்கிறார்கள். அல்லேலூயா.